நம்ம ஹீரோ பிளைட்ல போய் இருக்கும்போது பிளைட்டோட ஒரு இன்ஜின் பாத்தீங்கன்னா செயல் இழந்துருது. இதனால பாத்தீங்கன்னா அவரோட நண்பன் ஹீரோ கிட்ட சொல்றான், பிளைட்டோட ஒரு இன்ஜின் செயல் இழந்துருச்சு, அதனால சீட் பெல்ட்டை போட்டு உட்காருன்னு சொல்றான். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா பிளைட்டோட இன்னொரு இன்ஜினும் செயல் இழந்துருது. இதனால பாத்தீங்கன்னா பிளைட் மேல இருந்து அப்படியே கீழே விழுந்துருது. அதுல பாத்தீங்கன்னா நம்ம ஹீரோ அவன் வச்சிருந்த ஒரு பேக்கை ஓபன் பண்றான். உடனே பாத்தீங்கன்னா அது ஒரு படகா மாறிடுது. அதுல பாத்தீங்கன்னா நம்ம ஹீரோ ஏறி எப்படியோ தப்பிச்சிடுறான். அப்படியே பாத்தீங்கன்னா மத்த நண்பர்கள்லாம் பிளைட் வெடிச்சு அநியாயமா இறந்து போயிடுறாங்க. அதுக்கப்புறமா நம்ம ஹீரோ பாத்தீங்கன்னா அந்த படகுலயே மயங்கி விழுந்துடுறான். அந்த படகு மூலியமா அங்க இருக்க ஒரு தீவுக்கு அடிச்சிட்டு வந்திருக்கான். அதுக்கப்புறமா அந்த படகையும் எடுத்து வச்சுட்டு இங்க யாராவது இருக்கீங்களான்னு சொல்லி சத்தமா கத்த ஆரம்பிக்கிறான். அதுக்கப்புறமா தான் நம்ம ஹீரோக்கு புரியுது இது ஒரு ஆளே இல்லாத ஒரு தீவுன்னு சொல்லிட்டு உதவி பண்ணுங்கன்னு சொல்லிட்டு மண்ணில் எழுதி வச்சுட்டு இவன் ரொம்பவே சோகமா உட்காந்துருக்கான். இப்படியே பாத்தீங்கன்னா ராத்திரி ஆகுது. ராத்திரி ஆனதுக்கு அப்புறமா மேல இருந்து ஏதோ கீழே விழுகுது. இதை பார்த்து நம்ம ஹீரோவும் ஏதோ விலங்கு வந்திருக்குன்னு சொல்லி பயந்தே போயிடுறான். அப்படியே பாத்தீங்கன்னா காலையில ஆகுது. காலையில ஆனதுக்கு அப்புறமா நம்ம ஹீரோ ஹெல்ப் பண்ணுங்கன்னு சொல்லி அங்க இருக்க குச்சிகள் எல்லாத்தையுமே வச்சு எழுதி வச்சிருக்கான். அப்போ ராத்திரி கேட்ட அந்த சத்தம் பாத்தீங்கன்னா அப்பையும் கேக்குது. இதை பார்த்து நம்ம ஹீரோக்கு ரொம்பவே கோவம் வந்துருது. அதனால எவன்டான்னு சொல்லிட்டு அந்த இடத்துக்கு போறான். அப்படி போனா அந்த இடத்துல பாத்தீங்கன்னா மரத்துல இருந்து தேங்காய் விழுந்திருக்கு. இதை பார்த்து நம்ம ஹீரோ ராத்திரி முழுக்க தேங்காய் தான் விழுந்திருக்குன்னு சொல்லிட்டு பசியில அந்த தேங்காவை சாப்பிடுறதுக்காக அங்க இங்குமா அடிக்கிறான். அதுக்கப்புறமா நம்ம ஹீரோ அதுக்கப்புறமா நம்ம ஹீரோ இப்படியெல்லாம் அடிச்சா தேங்காவை சாப்பிட முடியாதுன்னு சொல்லிட்டு ஒரு கல்லை வச்சு பாத்தீங்கன்னா தேங்காவை உரிக்கிறான். உடனே அவசரத்துல அந்த தேங்காவை கல்லை வச்சு உடைச்சிடுறான். இதனால பாத்தீங்கன்னா தேங்காயில இருக்க தண்ணி எல்லாம் கீழே ஊத்திடுது. அதுக்கப்புறமா மறுபடியும் பொறுமையா அந்த தேங்காய் உரிச்சு அந்த தேங்காயில கண்ணு மாதிரி இருக்க பகுதியில பாத்தீங்கன்னா சின்னதா ஒரு ஓட்டை போட்டு அந்த தேங்காய் தண்ணியை குடிக்கிறான். இப்படியே பாத்தீங்கன்னா உனக்கு உணவுக்கு எப்படியோ தேங்காய் கிடைச்சிருது. அதுக்கப்புறமா ராத்திரி ஆனதுக்கு அப்புறமா நம்ம ஹீரோ யாராவது வருவாங்களான்னு சொல்லி பாத்துக்க இருக்கும்போது அந்த இடத்துல பாத்தீங்கன்னா ஒரு கப்பல் போகுது. இதை பார்த்தோன்னா நம்ம ஹீரோ அந்த டோர்ச்சை வச்சு அவங்களுக்கு சிக்னல் கொடுக்குறான். ஆனா அவங்களுக்கு பாத்தீங்கன்னா இவன் இருக்கிறது தெரியல. அதனால நம்ம ஹீரோ அந்த படகு எடுத்துட்டு அந்த இடத்துக்கு போவோம்னு சொல்லிட்டு அந்த படகு மூலியமா தண்ணியில போக ஆரம்பிக்கிறான். இப்படியே நம்ம ஹீரோ போய்க்கு இருக்கும்போது கடல்ல வந்து அந்த அலையில பாத்தீங்கன்னா அந்த படகு அப்படியே அடிச்சிருது. அதுக்கப்புறமா நம்ம ஹீரோ மறுபடியும் அவன் இருந்த அந்த தீவுக்கே வந்துடுறான். அதுக்கப்புறம் என்ன பண்றதுன்னு தெரியாம புலம்பிக்க இருக்கும்போது இவன் எடுத்த அந்த கொரியர் பாக்ஸ் எல்லாத்தையுமே எடுத்து வச்சுக்க இருக்கான். அப்ப அந்த கொரியர் பாக்ஸை ஓபன் பண்ணுவோம்னு சொல்லிட்டு அதை ஓபன் பண்றான். அப்போ அதுல பாத்தீங்கன்னா ஒரு லேடியோட ட்ரெஸ் இருக்கு. அதை எடுத்து பாத்தீங்கன்னா ஒரு ஓரமா வச்சிடறான். அதுக்கப்புறம் இன்னொரு கொரியர் பாக்ஸ் ஓபன் பண்ணா அதுல பாத்தீங்கன்னா பனியில போற ஒரு ஜூ இருக்கு. அதையும் பாத்தீங்கன்னா ஒரு ஓரமா எடுத்து வச்சிடறான். அதுக்கப்புறம் இன்னொரு பாக்ஸ் ஓபன் பண்ணா அதுல பாத்தீங்கன்னா ஒரு பால் இருக்கு. அந்த பாலையும் ஒரு ஓரமா எடுத்து வச்சுட்டு அந்த பனி சறுக்கிற அந்த ஷூவை வச்சு பாத்தீங்கன்னா ஒரு கத்தி மாதிரி இந்த தேங்காவை கட் பண்றான். அதுக்கப்புறமா அந்த லேடியோட ட்ரெஸ்ஸை வச்சு பாத்தீங்கன்னா மீன் பிடிக்கிறான். அப்படி பிடிச்ச அந்த மீன்களை பச்சையா சாப்பிடுறான். ஆனா இவனுக்கு பாத்தீங்கன்னா பச்சையா சாப்பிடுறது ஒத்து வரல. அதனால நம்ம தீயை பத்த வைக்கணும்னு சொல்லிட்டு அங்க இருக்க குச்சிகள் எல்லாத்தையுமே எடுத்துட்டு வரான். எடுத்துட்டு வந்து அந்த குச்சிகளை உரசி தீயை பத்த வைப்போம்னு சொல்லிட்டு குச்சிகளை உரசிக்க இருக்கான். ஆனா தீ பாத்தீங்கன்னா பத்துற மாதிரி இல்லை. இப்படியே பாத்தீங்கன்னா நம்ம ஹீரோ ரொம்ப நேரம் முயற்சி பண்ணதுக்கு அப்புறமா அந்த குச்சியில இருந்து புகை வர ஆரம்பிக்குது. இதை பார்த்தோன்னா நம்ம ஹீரோ வேகமா அந்த குச்சியை உரசும் போது அந்த குச்சி பாத்தீங்கன்னா உடஞ்சி இவனோட கை அப்படியே கிழிச்சு ரத்தம் வர ஆரம்பிக்குது. இதனால நம்ம ஹீரோ பாத்தீங்கன்னா கடுப்பாகி அங்க இருக்க பொருட்கள் எல்லாத்தையுமே தூக்கி வீச ஆரம்பிக்கிறான். அப்ப அந்த பாலையும் பாத்தீங்கன்னா தூக்கி வீசிடுறான். அதுக்கப்புறமா கையெல்லாம் கழுவிட்டு வந்து உட்கார்ந்து போது அவன் வீசின அந்த பால்ல பாத்தீங்கன்னா ரத்தம் பட்டிருக்கு. இதை பார்த்து நம்ம ஹீரோ எச்செல்லாம் தொட்டு அந்த பாலுக்கு பாத்தீங்கன்னா முகம் வரைகிறான். அதுக்கப்புறமா வில்சன் சொல்லி அந்த பாலுக்கு பேரும் வைக்கிறான். இப்படியே பாத்தீங்கன்னா நம்ம ஹீரோ மறுபடியும் நெருப்பை உருவாக்குவோம்னு சொல்லிட்டு அங்க இருக்க காஞ்ச குச்சிகளை வச்சு மறுபடியும் வேலையை ஆரம்பிக்கிறான். இப்படியே பாத்தீங்கன்னா அந்த குச்சியில இருந்து தீப்பொறி வர ஆரம்பிக்குது. அந்த தீப்பொறியை வச்சு பாத்தீங்கன்னா நம்ம ஹீரோ நெருப்பையும் பத்த வச்சிடறான். அதுக்கப்புறம் அவன் பிடிச்சிட்டு வந்த அந்த மீன் நண்டு அது எல்லாத்தையும் பாத்தீங்கன்னா நெருப்புல சமைக்க ஆரம்பிக்கிறான். சமைச்ச அந்த உணவையும் பாத்தீங்கன்னா ரொம்பவே சூப்பரா சாப்பிடுறான். இப்படியே பாத்தீங்கன்னா நம்ம ஹீரோக்கு திடீர்னு பல்லு வலிக்க ஆரம்பிக்குது. இதனால பாத்தீங்கன்னா நம்ம ஹீரோவால அந்த பல்லு வலியை தாங்கவே முடியல. அதனால கத்தி மாதிரி பயன்படுத்துற அந்த சூவை எடுத்துட்டு வந்து இவனோட பல்ல உடைப்போம்னு சொல்லிட்டு முடிவு பண்றான். உடனே பாத்தீங்கன்னா ஒரு கல் எடுத்து இவனோட வாயிலே அடிச்சிடறான். இதனால பாத்தீங்கன்னா நம்ம ஹீரோட பல்ல உடைஞ்சு அந்த இடத்துல இவன் மயங்கிடுறான். இப்படியே பாத்தீங்கன்னா நாலு வருஷம் கழிச்சு நம்ம ஹீரோவை காட்டுறாங்க. நம்ம ஹீரோ பாத்தீங்கன்னா நாலு வருஷம் அந்த இடத்துல இருந்தனால ஒரு காட்டுவாசி மாதிரியே ஆகிடுறான். அதனால பாத்தீங்கன்னா பச்சையாவே மீன்களை பிடிச்சி சாப்பிட ஆரம்பிக்கிறான். அதுக்கப்புறமா அவனோட கொக்கையில போய் தூங்க ஆரம்பிக்கிறான். அப்படி தூங்கி இருக்கும்போது ஏதோ சத்தம் கேக்குது. இதை கேட்ட நம்ம ஹீரோ வில்சன் சத்தம் போடாதுன்னு சொல்றான். ஆனா அந்த சத்தம் பாத்தீங்கன்னா மறுபடியும் கேட்டுக்கிட்டே இருக்கு. அதனால நம்ம ஹீரோவும் என்னன்னு சொல்லி வெளியில போய் பாக்குறான். பார்த்தா அந்த இடத்துல ஒரு தகரம் இருக்கு. இதை பார்த்தோன்னா நம்ம ஹீரோக்கு அந்த தகரத்தை என்ன பண்றதுன்னு தெரியாம வச்சிருக்கும் போது நம்ம ஹீரோக்கு பாத்தீங்கன்னா ஒரு ஐடியா வருது. அதாவது நம்ம ஹீரோ பாத்தீங்கன்னா ஒரு படகு செஞ்சு இந்த இடத்துல இருந்து தப்பிச்சு போகணும்னா அந்த கடல் அலையை தாண்டி போனாதான் இங்க இருந்து போக முடியும். அதனால இந்த தகரத்தை வச்சு ஒரு பாய்மர கப்பலை உருவாக்கி இந்த இடத்த விட்டு தப்பிச்சு போகணும்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ பாத்தீங்கன்னா அங்க இருக்க தென்னை மரத்துக்கு எல்லாம் தீய வைக்க ஆரம்பிக்கிறான். அதாவது அந்த கட்டைகளை வச்சு பாய்மர கப்பலை உருவாக்கணும்னு சொல்லிட்டு அங்க இருக்க கட்டைகள் எல்லாத்தையுமே வெட்ட ஆரம்பிக்கிறான். இப்படியே பாத்தீங்கன்னா நம்ம ஹீரோ நாரை உரிச்சு அந்த பாய்மர கப்பலை தயார் பண்ண ஆரம்பிக்கிறான். கடைசியா பாத்தீங்கன்னா நம்ம ஹீரோ சூப்பராகவே பாய்மர கப்பலை தயார் பண்ணி முடிச்சிடறான். அதுக்கப்புறம் நம்ம ஹீரோ பாத்தீங்கன்னா அவனோட நண்பனான வில்சனையும் எடுத்து அந்த படகுல வச்சுட்டு போக ஆரம்பிக்கிறான். இப்படியே பாத்தீங்கன்னா நம்ம ஹீரோ படகுல போய்க்கு இருக்கும்போது இவன் பயந்த அந்த அலை அந்த இடத்துல வருது. உடனே நம்ம ஹீரோ பாத்தீங்கன்னா அந்த சின்ன அலையை எப்படியோ தாண்டிடுறான். அதுக்கப்புறம் நம்ம இங்கிருந்து தப்பிச்சு போலாம்னு சொல்லி போகும்போது அந்த இடத்துல இன்னொரு பெரிய அலை ஒண்ணு வருது. உடனே நம்ம ஹீரோ பாத்தீங்கன்னா அவன் எடுத்து அந்த தகரத்தை ஒரு பாய்மர கப்பல் மாதிரி விரிச்சோன்னு அடிச்ச காத்துல பாத்தீங்கன்னா அந்த கப்பல் எப்படியோ அந்த அலையை தாண்டி வந்துருது. இதை பார்த்த நம்ம ஹீரோ இனி இந்த தீவை விட்டு நான் போயிருவேன்னு சொல்லிட்டு அவன் ரொம்பவே சந்தோஷப்படுறான். இப்படியே பாத்தீங்கன்னா பாய்மர கப்பல்ல நம்ம ஹீரோ போக ஆரம்பிக்கிறான். அப்படி போய்க்கு இருக்கும்போது இப்படியே பாத்தீங்கன்னா ராத்திரி ஆகுது. ராத்திரி ஆனதுக்கு அப்புறமா அந்த இடத்துல அடிச்ச காத்துலயும் அலையிலையும் நம்ம ஹீரோட கப்பல் பாத்தீங்கன்னா பாதி டேமேஜ் ஆகிருது. அப்படியே அவனோட நண்பன் வில்சனும் பாத்தீங்கன்னா தண்ணியில அடிச்சுட்டு போக ஆரம்பிக்கிறான். இதை பார்த்த நம்ம ஹீரோ வில்சான்னு சொல்லி கத்திக்கிட்டு அப்படியே தண்ணியில போக ஆரம்பிக்கிறான். அப்படி போனா அந்த பால் பாத்தீங்கன்னா அவனை தள்ளி ரொம்ப தூரமா போயிருது. இதனால நம்ம ஹீரோ மறுபடியும் அவனோட படகுல வந்து ஏறிடுறான். அதுக்கப்புறம் என்னோட நண்பன் போயிட்டானேன்னு சொல்லிட்டு அவன் ரொம்பவே கவலைப்பட்டு இருக்கான். இப்படியே பாத்தீங்கன்னா நம்ம ஹீரோ கொண்டு வந்த சாப்பாடு எல்லாமே தண்ணியில அடிச்சுட்டு போயிருது. இதனால நம்ம ஹீரோவால ஒண்ணுமே பண்ண முடியல. அதுக்கப்புறமா பாத்தீங்கன்னா நம்ம ஹீரோ பசி பட்டினியில அந்த படகுல போக ஆரம்பிக்கிறான். அப்படி போகும்போது நம்ம ஹீரோ மயங்கியே விழுந்துடுறான். அப்ப அந்த இடத்துல பாத்தீங்கன்னா பெரிய கப்பல் ஒண்ணு போகுது. இதை பார்த்து நம்ம ஹீரோ உதவி பண்ணுங்கன்னு சொல்லி கத்துறான். அந்த சத்தம் அவங்க இருந்தவங்க யாருக்குமே கேட்கல. ஆனா அங்க இருந்தவங்க பாத்தீங்கன்னா நம்ம ஹீரோவை எப்படியோ பாத்துடுறாங்க. கடைசியா பாத்தீங்கன்னா நம்ம ஹீரோவையும் காப்பாத்திடுறாங்க. இப்படியே பாத்தீங்கன்னா அந்த படத்தையும் முடிக்கிறாங்க. சோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி வீடியோஸ் பார்க்கணும்னு நினைச்சீங்கன்னா நம்மளோட சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.